Hello மக்களே, welcome back to நம்ம சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் பள்ளிகள் வந்து திறக்கிறது வந்து தேதி மாற்றம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதை பற்றி தான் வந்து டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா தமிழகத்தில் முன்னாடி வந்து ஜூன் ஒன்றாம் தேதி அப்படின்னா வந்து ஸ்கூல் வந்து ஓப்பன் பண்ணிடுவாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வெயில் மழை எல்லாம் கடுதாக இருக்கிறதால பார்த்தீங்க அப்படின்னா சற்று கொஞ்சம் தாமதமாயிட்டு வருது. இந்த நிலையில் பார்த்தீங்க அப்படின்னா பத்தாவது பதினொன்று பன்னிரெண்டு வகுப்புகளுக்கு பார்த்தீங்கன்னா மார்ச் ஒன்று ஒன்றாந்தேதியிலிருந்து ஏப்ரல் எட்டாம் தேதி வரைக்கும் எக்ஸாம் எல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு. மக்களவைத் தேர்தல் வந்ததால் பார்த்தீங்க அப்படின்னா இதர வகுப்புகளுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா முன்கூட்டியே வந்து எக்ஸாம் எல்லாம் நடத்தி முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஏப்ரல் இருபத்தி நாலாம் தேதி வந்து கோடை விடுமுறை வந்து எல்லாத்துக்குமே அறிவிச்சிருந்தாங்க. அறிவிச்சது இல்லாமல் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஜூன் ஆறாம் தேதி வந்து ஸ்கூல் இருக்கிறதா வந்து அதிகாரப்பூர்வமாக வந்து அறிவிச்சிருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து மழை வெயில் வந்து தாக்கம் அதிகமாக இருக்கிறதால பார்த்தீங்க அப்படின்னா சென்னையில் பார்த்தீங்க அப்படின்னா பகலில் வந்து வெயில் அதிகமாகும், இரவில் வந்து மழைகள் வந்து வர்றதானாலையும் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து ஸ்கூல் டேட் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இந்த நிலையில் பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாம் ரிசல்ட் எல்லாம் வந்துருச்சு. வந்ததால் வந்து இப்போ வந்து ஸ்கூல் வந்து எப்போ ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு வந்து ஒரு முடிவு எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஜூன் ஆறாம் தேதி வந்து ஓப்பன் பண்ணுறதா வந்து அறிவிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் எலெக்ஷன் டேட் வந்ததால் பார்த்தீங்க அப்படின்னா ஜூன் நாலாம் தேதி வந்து வந்ததால் வந்து ஆறாம் தேதியில் வந்து திறக்கப்படுறது வந்து மக்களவை தேர்தல் வந்ததால் பார்த்தீங்க அப்படின்னா ஜூன் ஆறாம் தேதியிலிருந்து ஜூன் பத்தாம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு பள்ளிகள் வந்து திறக்கிறதுக்கு பல்வேறு தரப்பினர் கட்சி தலைவர்கள் வந்து வலியுறுத்தினால இப்போ வந்து ஜூன் பத்தாம் தேதி திறக்கிறதா வந்து அறிவிச்சிருக்காங்க. இது வந்து ஸ்கூல்ல இருந்து எல்லா இதுக்கு பேரண்ட்ஸ்க்குமே வந்து கால் பண்ணி ப்ரைவேட் ஸ்கூல்லாம் வந்து ஜூன் பத்தாம் தேதி ஸ்கூல்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. பட் இது வந்து கன்ஃபார்மாக அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு சண்டே நைட்டு தான் வந்து தெரியும். அதுக்கு முன்னாடி எல்லாருமே வந்து ப்ரிப்பேர்டாக இருந்துக்குங்க. பார்ப்போம், கண்டிப்பாக திறப்பாங்கன்னு நம்மளும் நம்புவோம். அடுத்த சேனலில் அடுத்த வீடியோவில் நல்ல ஒரு வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். Tata, bye, take care.